Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளியாகி இருக்கிற படங்களில் இரண்டு இரண்டு படங்கள் கவனம் ஈர்க்கும் படங்களாக நிற்கின்றன. அதில் ஒன்று வடிவேலு நடிச்சிருக்கிற மாரிசன், இன்னொன்று விஜய் சேதுபதியோட Thalaivan Thalaivi. இதில் இப்போ நம்ம Thalaivan Thalaivi அந்த படத்துடைய விமர்சனத்தை பார்ப்போம். எப்படி இருக்குது அந்த படம் அப்படின்னு பார்க்கலாம். Pandiraj இயக்கத்தில் விஜய் சேதுபதி, Nithya Menon, சரவணன், ஆர்கே சுரேஷ் இன்னும் பலர் நடிச்சிருக்கிற ஒரு படம் தான் இந்த Thalaivan Thalaivi. சுகுமார் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு, சந்தோஷ் நாராயண் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னா ஒன்லைன் கூட இல்லை, ஒரு ஒரே ஒரு வரியில் இதை சொல்லணும்னா கணவன் மனைவி சண்டை, அவ்வளோதான் இந்த படம். சண்டை கூட கிடையாது, சண்டைகள் அப்படி சொல்லலாம். படம் ஆரம்பித்ததுலேருந்து கடைசி காட்சி, அதாவது நம்ம சீட்டு விட்டு எந்திரிச்சு நம்ம வெளியே வெளியே வரும்போது வாசப்பட்டிலேருந்து திரும்பி பார்த்தா அந்த காட்சி, அந்த கணம் வரைக்கும் படத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டைகள் தான். சண்டை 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 சண்டையோ சண்டை அப்படி போய்கிட்டே இருக்குது இந்த படத்தில். படத்துக்கு படத்தில் கதைன்னு என்ன இருக்குது அப்படின்னா இதுதான் கதையே. விஜய் சேதுபதி, Nithya Menon ரெண்டு பேரும் வந்து விரும்புகிறாங்க. நித்யா மேனனுடைய குடும்பம் அதை விரும்பலை. அதை மீறி வந்து நித்யா மேனனை மோட்டார் பைக்கில் தூக்கிட்டு வந்து தன் வீட்டில் வச்சுக்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறாரு, குடுத்தனம் நடத்துகிறாரு, குழந்தை பிறக்குது. இதுக்கு இடையில் வந்து இவர்களுக்கு ஏற்படுகிற ஒரு பிரிவு வந்து ஒரு மூன்று மாத காலம் பிரிச்சிருக்காங்க. இந்த பிரிவு மிகப்பெரிய ஒரு மன வேற்றுமையாக மாறி விவாகரத்து வரைக்கும் போகுது. அது விவாகரத்து ஆச்சா அல்லது ரெண்டு பேரும் சமாதானமானாங்களா அல்லது அந்த சமாதானம் நின்றுச்சா அப்படிங்கிறது தான் வந்து படம். இதில் விஜய் சேதுபதி, Nithya Menon இந்த இரண்டு பேருக்குமான அந்த காதலாகட்டும், மோதலாகட்டும், சண்டையாகட்டும், ஊடலாகட்டும், பிரிஞ்சு போயிட்டு திரும்ப கூடலாகட்டும், எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரீம் ரகம். அதாவது நீங்கள் சாதாரணமாக வந்து இதை நம்ம அக்கம் பக்கம் குடும்பத்தில் பார்த்துருப்போமான்ற சந்தேகம்தான். ஆனால் இப்படி நடக்கிறதுல அப்படின்னு சொல்லவும் முடியாது. இந்த மாதிரியும் குடும்பங்கள் இருக்குது. காதலன் காதலி, கணவன் மனைவிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படி ஒரு அரிதிலும் அரிதாக நடக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து Pandiraj வந்து படமாக்கியிருக்காரு. அவர் வந்து அவரை கேட்கும்போது கூட வந்து, சார் இது வந்து நீங்கள் ஏதோ கற்பனை அப்படின்னு நினைக்காதீங்க, நான் கண்ணால் பார்த்ததை தான் வந்து நான் படமாக்கியிருக்கேன், இப்போதும் கூட அந்த தம்பதிகள் இருக்காங்க அப்படின்னு வந்து அவர் சொன்னார். மேபி அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நிஜத்தில் கேள்விப்படுற பல செய்திகள் வந்து இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு கேட்க வைக்குது இல்லையா? அப்படி ஒரு கணவன் மனைவி கதையைத்தான் வந்து அவர் இந்த படமாக எடுத்திருக்கார். இதில் இந்த படம் குறித்து நம்ம சொல்ல ஏதாவது வந்து கருத்தா அல்லது விமர்சனமாக சொல்லணும் அப்படின்னா, ஆரம்பித்ததுலேருந்து இடைவேளை வரைக்கும் வந்து நிறைய கத்திக்கிட்டே இருக்காங்களே அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு வருது. ஏன்னா கணவனாக இருக்கிற விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கிற Nithya Menon ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் ஹோட்டல் நடத்துகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் குடும்பமே ஹோட்டல் நடத்துது. ஒரு இது மிலிட்ரி ஹோட்டல் மாதிரி நடத்துகிறாங்க. அந்த ஹோட்டலில் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க கஸ்டமரு. அந்த நேரத்தில் வந்து கணவனாக இருக்கிற விஜய் சேதுபதி கத்துறாரு, மனைவியாக இருக்கிற Nithya Menon அதுக்கு மேலே கத்தாதீங்க சார் அப்படிங்கிறத கத்தி சொல்கிறாங்க. இப்படித்தான் வந்து அவங்களுக்குள்ள சண்டை போயிட்டு இருக்கு. அதே போல் வந்து வீட்டுக்குள்ளே போனாலும் வந்து கணவன், மனைவி, மாமனார், மாமியார், அப்புறம் நாத்தனார், இவங்க அத்தனை பேரும் வந்து அவங்க சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, சண்டையை மூட்டிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு கட்டத்தில் வந்து நமக்கே ஒரு மாதிரி வந்து ரொம்ப திகைப்பை, ஒரு சலிப்பை கொடுக்குற மாதிரி இருக்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரம் வந்து நிஜத்துலேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. இது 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 சினிமான்னா பரவாயில்ல, ஏதோ ஒரு இடத்த கொஞ்சம் கட் பண்ணலாம், ட்ரிம் பண்ண முடியும். நிஜத்தில் முடியுமா? நிஜத்தில் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் கொடூரமான காட்சிகளெல்லாம் கூட உண்டு, எக்ஸ்ட்ரீம் லெவல் காட்சிகள்லாம் கூட உண்டு. ஸோ அதனால் அதை நினச்சி பார்க்கும்போது வந்து நமக்கு இது வந்து மிகையாக தோணாது. இப்படித்தான் வந்து படம் ஆரம்பத்துலேருந்து ரெண்டரை மணி நேரமும் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் இடைவேளைக்கு பிறகான காட்சிகள் இருக்க, அதில் வந்து கொஞ்சம் அந்த ஒரு பொறுப்பும் ஒரு இன்னும் ரொம்ப கவனம் எடுத்தும் பண்ணியிருக்காரு பாண்டியராஜ். அதே அவங்க கணவன் மனைவி சண்டை, அந்த சண்டையில் வந்து அப்பாவியாக இருக்கிற அந்த ஒரு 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 வயசு குழந்தை வந்து அது திரு திருன்னு முழிக்கிறதும் பாதி மொட்டையோடு வந்து அது மழலை மொழி பேசுறது கேட்கும்போது உண்மையிலேயே அது அந்த காட்சி வந்து ஒரு கவிதை மாதிரி இருந்தது. அவ்வளோ கலாட்டாவிலையும் ஒரு கவிதை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து நமக்கு அது தோணுச்சு. ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் பாண்டியராஜ் அந்த காட்சிகளை எல்லாம். வசனங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நார்மலாக நம்ம வீட்டில் நம்ம வந்து பேசிக்கிற மாதிரி, அதே நேரம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம சித்ரா லட்சுமணன் வந்து இவங்க கலாட்டா பண்ணுறது சண்டை போடுறத வந்து அவர் சொல்லுவார், ரொம்ப ஜாலியாக இருக்காங்க போல இருக்குது அப்படின்னுவார். அதாவது சண்டையும் சச்சரவும் கலாட்டாவுமா இருக்கிறத சித்ரா லட்சுமணன் சொல்கிறது வந்து அவங்களும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க போல இது, ரொம்ப ஜாலியாக தான் வாழ்ந்துருக்கீங்க போல இது. இப்படி போகும்போது அது நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வழக்கமாக குடும்ப கதைகளில் பார்க்குற மாதிரி அந்த வசனங்களாக இல்லாமல் இது ஒரு நமக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. அதே போல் இந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் யாருன்னா Nithya Menon தான். நான் விஜய் சேதுபதியை கூட அப்புறம் தான் சொல்லுவேன். Nithya Menon உடைய பாத்திரமாகட்டும், அதை அவங்க செஞ்சிருக்கிற விதம், அடேங்கப்பா நடிப்பு ராட்சசி அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸு. என்னன்னா அவங்களுடைய அந்த உடல் பருமன், அவங்களுடைய தோற்றம், அதுதான் கொஞ்சம் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஆனால் அதை வந்து உறுத்தாத அளவுக்கு வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸில் பின்னி படல் எடுத்திருக்காங்க. ஒரு வகையில் இன்னைக்கு இருக்கிற நடிகைகளில் அவங்க தான் சாவித்திரி அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அந்த உடல்வாகு, அவங்க நடிப்பு திறமை, இது ரெண்டுத்தையும் வைக்கும்போது இன்றைய நடிகர் திலகம் அவங்க தான்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நடிப்பு கொடுத்துருக்காங்க.
அந்த ஒரு அவங்களுடைய அந்த கணவனுக்கும் மனைவிக்குமான அந்த ஊடல் இருக்குது, அந்த மோதல் இருக்குது. இந்த மோதல் வந்து ஒரு கன நேர கோபம் மாதிரி தான். ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து வந்து கணவன் இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கும்போது தானாக வந்து அந்த காதல் அவர் மேலே வர்றதாகட்டும், அல்லது ஒரு நாள் கூட பிரிஞ்சிருக்க முடியாத ஒரு அன்பு அவங்களது. எவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒரு நாள் தன்னை பார்க்க வரல, அல்லது தான் ஒரு கால் பண்ண உடனே முதல் ரிங்லேயே வந்து எடுத்துட்டான் அப்படின்னும் போது ஏற்படுற அந்த அன்பை காட்டுற விதமாகட்டும், அது வந்து ரொம்ப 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 எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அன்பிலீவபிள் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். நான் வந்து பொதுவாக ஒரு திரையில் வந்து நடிகையரை பார்த்து இந்த இந்த காலத்து நடிகையரை பார்த்து வந்து இவ்வளோ பிரமிச்சதே வந்து இல்லை. இதுக்கு முன்பு வந்து நடிகையர் திலகம்ன்ற படத்தில் கீர்த்தி சுரேஷோட அந்த நடிப்பு வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்து சாவித்திரியை வந்து அவங்க எப்படி அவ்வளோ கூர்மையாக கவனித்து அந்த பாடி லாங்குவேஜை கொண்டாந்தாங்க அப்படின்னு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இப்போ அந்த பிரமிப்பு வந்து எனக்கு Nithya Menon பார்க்கும்போது வந்தது. Hats off, excellent action. அடுத்து விஜய் சேதுபதி ஒரு அதாவது மனைவி, அப்பா, தங்கை, அம்மா இவங்க நான்கு பேரிடமும் அல்லாடுகிற ஒரு பாத்திரம். கூடுதலாக வந்து எப்பவுமே முறைச்சிக்கிட்டு இருக்கிற மச்சனை இவங்க கிட்ட வந்து போராடி மல்லு கட்டிக்கிட்டு அல்லாடுகிற ஒரு பாத்திரமா அவர் வராரு. ரொம்ப வாழ்ந்திருக்கார் அந்த பாத்திரத்தில், அந்த பாத்திரமாகவே மாறி இருக்கார் பல இடங்களில். குறிப்பாக அந்த மனைவியை கோவிச்சுக்கிறது, கொஞ்சிறது, அடித்து மனைவி கிட்ட அடி வாங்குறது, மனைவி காலை பிடிச்சி அமுக்கிறது, இந்த காட்சிகள் எல்லாம் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இதமாக ரொம்ப பாந்தமாக அமைஞ்சிருக்கு. விஜய் சேதுபதிக்கு வந்து ஒரு சின்ன இடை மகாராஜாவுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு வெற்றி படம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த Thalaivan Thalaivi அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவர்களை தாண்டி பார்த்தீங்கன்னா மற்ற பாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப அளவெடுத்து தைச்ச மாதிரியான ரோல் அவங்களுக்கெல்லாம். இந்த ஆர்கே சுரேஷ் எப்பவுமே எனக்கு மற்றவங்களுக்கு எப்படி தெரியாது, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டராகவே அவர் இருப்பார் ஆர்கே சுரேஷ். இந்த படத்தில் அந்த ஆர்கே சுரேஷையே ஒரு எல்லோருக்கும் பிடிச்சு போகிற மாதிரி ஒரு கேரக்டராக பண்ணி வச்சுருக்காரு Pandiraj. அது உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். அப்புறம் Nithya Menon உடைய தாய் தந்தையராக வர்றவங்க, அப்புறம் விஜய் சேதுபதி தந்தையாக வருகிற சரவணன், அவங்க அம்மாவாக வருகிற, அதாவது அவங்க பாண்டியராஜ் படங்கள் எல்லாம் தவறாமல் வருவாங்க அந்த கேரக்டர் அவங்க, காளி வெங்கட்டு, மைனா, இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சிறந்த நடிப்பு கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்து பேசுகிறதா வர்ற சித்ரா லட்சுமணன், அதாவது தேனப்பன், இந்த பாத்திரங்களும் வந்து நம்ம ஒரு அதாவது நகைச்சுவை இல்லையே அப்படிங்கிறத வந்து தீர்க்கிற மாதிரி படம் முழுக்க வந்து நகைச்சுவை, இயல்பான நகைச்சுவை இருக்குது. கூடுதலாக வந்து இந்த பாத்திரங்கள் வரும்போது வந்து அது இன்னும் கூட படத்தினுடைய அந்த இறுக்கமான தன்மையை வந்து இன்னும் லகுவாக்குற மாதிரி இருக்குது. சந்தோஷ் நாராயணனுடைய பின்னணி இசை வந்து நல்லா இருக்குது. பாடல் வந்து இன்னும் கூட, ஏன்னா இந்த மாதிரி படங்களுக்கு இப்படி ரொம்ப வந்து இழுவையாக பாட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி படங்களில் கலகலப்பான பாடல்கள் இருந்தால் அது இன்னும் கூட அதை கொண்டாட வைக்கும். ஆனால் பின்னணி இசையில் வந்து அதை சரி பண்ணியிருக்காரு. சுகுமாருடைய ஒளிப்பதிவு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. எப்படின்னா சுகுமார் வந்து இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு சினிமாட்டோகிராஃபர் சுகுமார். சுகுமார்னா உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், தெரியல, ஞாபகம் இருக்காது. நீங்கள் மைனா படம் பார்த்துருப்பீங்க, அல்லது கும்கி பார்த்துருப்பீங்க. அந்த கேமரா ஒர்க்கை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதையெல்லாம் பண்ணவர் தான் சுகுமார். அவர் தான் இந்த படத்துக்கு கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. கூடுதலாக ஒரு காட்சியிலே நடிச்சிருக்காரு. நல்லா இயல்பாக வந்து பண்ணியிருக்காரு. நடித்த யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது. யாருடைய ஈவன் இவர் Yogi Babu, அவர் ஒரு பகுதி நேர திருடன் மாதிரி. அதே நேரம் அந்த விஜய் சேதுபதி Nithya Menon ஹோட்டலில் ரெகுலராக எவ்வளோதான் அவங்க கடை சண்டை போட்டு மூடனா கூட நான் விட மாட்டேன்றான்னு தொடர்ச்சியாக அந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ற ஒரு கேரக்டராக வருவார். ரொம்ப ரொம்ப இயல்பாக இருக்கும். அது திணிக்கப்பட்ட ஒரு ரோல் மாதிரி இல்லாமல், காமெடிக்குன்னு அவரை சேர்த்த மாதிரி இல்லாமல், இந்த கதையோட ஓட்டத்தில் வந்து போகிற ஒரு மாந்தராக வந்து அவர் Yogi Babu வர்றாரு. ரொம்ப ரொம்ப நம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஏன் நிறைய இடங்கள்ல ரொம்ப ரொம்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குன்னா, இந்த படம் பார்க்கும்போது ஏனோ வந்து மனசு ஒரு லேசான மாதிரி இருந்தது. இன்னொன்று, நம்ம கூடவே இருந்து ஒரு ஒரு குடும்பத்தினுடைய ஒரு அந்த வாழ்க்கை முறையை, அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட அந்த சண்டை சச்சரவுகளை எல்லாம் ஒரு ஐ விட்னஸை பார்க்குற ஒரு உணர்வை வந்து இந்த படம் நமக்கு தந்தது. சத்யஜோதி தியாகராஜனை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே வந்து அவருடைய படங்கள் ரொம்ப கண்ணியமாக, அதே மாதிரி நீட்டான படங்களை தான் அவர் தயாரிச்சிருப்பார். நீங்கள் இதுக்கு முன்னே அவருடைய படம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறையில் ஆகட்டும், அல்லது பகல் நிலவு, இதயம், இந்த படம்லாம் வந்து தியாகராஜனுடைய படங்கள் தான், அவர் தயாரித்த படங்கள் தான். நடுவில் தான் வந்து ஒரு சில ஆக்ஷன் படங்கள் அல்லது அந்த மாதிரி சில படங்கள் வந்து அவர் பண்ணார். திரும்ப வந்து அவர் தன்னுடைய வழக்கமான அந்த ட்ராக்குக்கு மாறி இருக்கார். அது தொடரும் அப்படிங்கன்னு வேற அவர் சொல்லியிருக்கார். படம் முடிஞ்சு அவரை பார்க்கும்போது சொன்னார், இல்லை சார் நடுவில் கொஞ்சம் நம்ம ட்ராக் மாறிட்டோம், ஆனால் இதுதான் வந்து என்றைக்குமே வந்து நிரந்தரமானது, அதை நானும் கூட புரிஞ்சுக்கிட்டேன், இனி நம்ம இந்த மாதிரி படங்கள் நிறைய கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் வந்து இண்டஸ்ட்ரி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அந்த மாதிரி ஒருத்தர் சத்ய சத்யஜோதி தியாகராஜன். அவருக்கு வந்து ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு ஒரு வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. அதுவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம்தான். Pandiraj வந்து தொடர்ச்சியாக ஒரு தோல்வி காணாத, அதே நேரம் குடும்பத்தோட அந்த ஆடியன்ஸை வந்து தியேட்டருக்கு வர வைக்கிற வித்தை தெரிந்த ஒரு இயக்குனராக இருக்கார். இந்த படத்திலும் வந்து அப்படி அந்த வித்தை வந்து இன்னும் தன் கைவசம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் நிரூபிச்சிருக்காருன்னு சொல்லலாம். நிச்சயமாக வந்து குடும்பத்தோட இந்த படத்தை பார்க்கலாம். இந்த ஒருபோதும் வந்து அப்படி பார்க்க போகிறவர்களை ஏமாற்றாத Thalaivan Thalaivi தான் இந்த படத்தினுடைய பாத்திரங்கள்.